ஹாய், வணக்கம். இந்த காணொலியில் நான் பதிவுற விடயம் வந்து ஒரு எல்லை எல்லை கல். பொதுவாக அந்த நீங்கள் போட்டோ இடத்த பார்க்க தெரிஞ்சிருக்கும். ஆனால் நான் இதை வந்து டிக்டாக்கில் பதிவிட்டிருந்தேன். அந்த இடம் வந்து கணவருக்கு வந்து தெரியலை. அது வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால், நாங்கள் என்என்பி இதில் யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து வரும்போது சாவகச்சேரி தாண்டி மிருசுவில் பகுதியில் ஆசைப்பிள்ளை ஏத்தம், அது அந்த ஆசைப்பிள்ளை ஏத்தத்துக்கு கிட்டத்தான் அந்த 292வது எல்லை கல் வந்து காணப்படுது. அப்போ நான் அதை வந்து டிக்டாக்கில் வந்து எடுத்து போட்டிருந்தேன். நானும் வந்து கனகாலம் அதை கடந்து போய் வந்திருந்தேன்னா நான் அந்த இப்படி எதிர்பார்க்கல. சரி, டிக்டாக்கில் அந்த புரட்சி ஏதோ ஒரு போடல் போகும், நாங்களும் சரி பார்த்துட்டு எடுத்து போட்டோம். அது வந்து நல்ல Rending போய்கிட்டு இருக்கு. அப்போ அந்த போட்டில் வந்து ஒரு ஆண்டு போட்டோ இருந்தது. கணவர் கேட்டவங்க தெரியல, எனக்கும் தெரியாது உண்மையாக. அப்போ அதில் வந்து சிலர் பதிவிட்டிருந்தாங்க. அது வந்து லெப்டினன்ட் சந்தோஷ் மாஸ்டர்னு சொல்லி. சரியா அப்படி எனக்கு தெரியலை. தெரிஞ்சவங்க இதுக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் பார்த்துக்கணும், இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு தேவையான ஒரு இடங்கள் தானே அந்த வரலாற்றில் வந்து. ஆனால் அது மட்டும் இல்லை, எங்களோட ஒவ்வொரு எல்லையும் வந்து எங்களது ஒவ்வொரு எல்லை காவலர்களுக்கானதான். அப்போ இதே மாதிரி நீங்கள் வேறு எல்லைகள், எல்லை கல்லுகள் அது தொடர்பான விடயங்கள் இருந்தால் பதிவிடுங்க, அல்லது வந்து இடங்களை குறிப்பிடுங்க. இந்த கணவருக்கு தெரியாது. நாங்கள் கன்னடம் போகிறோம், இது வந்து எங்கள் வரலாற்றில் ஒரு எல்லை 292 இந்த இடத்த பார்க்க தெரிஞ்சிருக்கு. ஆனால் நாங்கள் கன்னடத்தை வந்து போயிட்டு இருந்து படமெல்லாம் எடுக்கிறோம். அந்த இடத்துல இருந்து படம் எடுக்கவே ஒரு பயம் ஒன்று இருக்குது தான் எங்களுக்கும். பயமோ இல்லாட்டி கூச்சமோ தெரியலை. 2 நாள் அதை கடந்து போய் வாருன்னா நான் ட்ரை பண்ணுறேன் இந்த சுத்தியாக எடுக்கணும்னு சொல்லி வாங்கி ரெண்டு பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்கும். சரி, நான் கதைக்க விரும்பலை. நீங்கள் இது தொடர்பான விடயங்களை வந்து இதுக்குள்ள கொமெண்டில் போடுங்க, பார்ப்போம். அதே மாதிரி வேறு இடங்கள் இருந்தால் சொன்னீங்கன்னு சொன்னால் நான் அடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி.